Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா மொறு மொறுப்பாக டேஸ்டியாக இருக்கிற மாதிரி ஒரு மெதுவடை செய்ய போகிறோம். சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி இட்லி வச்சு தாங்க இதை வடை செய்ய போகிறோம். அதுக்கு ஆறு இட்லி எடுத்துருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா காலையில் செஞ்ச இட்லி. இதுக்கு பழைய இட்லி தான் யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் இட்லி சுட்டு அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுனால உதிர்க்கிறதுக்கு நல்லா உதிரி உதிரியாக வருது. நீங்கள் வெளியிலே வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க, அது உங்களோட விருப்பம் தான். இப்போ இதை நல்லா உதிர்த்து எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா உதிர்த்தாச்சு. இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா பைண்ட் பண்ணுறதுக்காக தாங்க சேர்க்குறோம். இது கூடவே ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கினது, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை நறுக்கினது, கொஞ்சமாக பொடியை நறுக்கின கருவேப்பிலை, ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி இலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துருவின இஞ்சி, கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இட்லியில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த வெங்காயம் மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரேடியாக சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக பிசையக்கூடாது, வடை தட்டும்போது கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. சப்பாத்தி மாவை விட மாவு கொஞ்சம் இலக்கமாகவே இருக்குது. இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வடை என்ன சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா உருட்டி எடுத்துருங்க. உருட்டினதுக்கப்புறமா இதை அப்படி கையில் வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ப்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதில் சென்டரில் ஒரு ஓட்டை போட்டு விட்டுருங்க. கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. சைடில் எங்கேயாவது வெடிப்பு இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துருங்க. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடிய வடையை எண்ணெயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா இதை நம்ம கரண்டி வச்சு கலந்து விட்டுறலாம். இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. வச்சிட்டிங்க அப்படின்னா உள்ளே வேகாமல் மேலே மட்டும் செவந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து செவந்து வரணும். பாருங்கள், நல்லா வெந்து செவந்துருக்கு. இந்த அளவுக்கு வெந்து செவந்ததுக்கப்புறமா இதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இட்லி வடை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.